அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம விவசாய ஆலோசனை குழுவில் ஒரு விவசாயி வந்துட்டு ஒரு புகைப்படம் அமைச்சிருந்தாங்க. அதை நீங்களே பாருங்க. இதுல என்ன பிரச்சனைனா, நெல்லுல வந்துட்டு இலைப்பேன் தாக்குதல் வந்து வந்திருக்கு. அதாவது இலைப்பேன் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு நர்சரி ஸ்டேஜ்ல இதோட தாக்குதல் வர ஆரம்பிச்சிரும். ஸோ நீங்க மெயின் ஃபீல்ட்ல டிரான்ஸ்பிளான்ட் பண்ணும்போது அதோட தாக்குதல் அதிகமாக ஆரம்பிச்சிரும். சிம்டம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நுனி இலைகள் இருக்குங்களே, அதெல்லாமே கருக ஆரம்பிக்கும். ஸோ டிப்ல இருந்து அப்படியே பேஸ் கீழே வரைக்கும் அப்படியே கருகிக்கிட்டே இருக்கும். அது போக எல்லோ ஆர் சில்வரி ஸ்டிக்னு சொல்லுவோம். மஞ்சள் அல்லது ஒரு வெள்ளை கலர்ல அந்த இலைகள் மேல கோடு மாதிரி உங்களுக்கு விழ ஆரம்பிக்கும். அதனால இலைகளே உங்களுக்கு கருகி போய் பூராமே வந்துட்டு ஃபீல்டை பார்க்கும் போதே உங்களுக்கு அந்த எரிஞ்ச மாதிரி இலைகள் கருகி போன மாதிரியே இருக்கும். இதனால உங்களுக்கு மகசூலுமே குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதுக்கு என்ன தீர்வுன்னு சொல்லி அவர் கேட்டிருந்தாரு. அதுக்கு நம்ம என்ன ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தோம்னா, நர்சரி ஸ்டேஜ்லேயே வந்து நீங்க கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம ப்ராடக்ட் அல்மைட்டின் இருக்கு. அதுல வந்துட்டு ஒரு பதினோரு வகையான நுண்ணுயிர்கள் இருக்கு. ஸோ மூணு நுண்ணுயிர் உங்களுக்கு நோய்க்கொல்லியா இருக்கும், மூணு பூச்சிக்கொல்லியா இருக்கும், மூணு உரமா செயல்படும், இரண்டு பயிர் ஊக்கியா இருக்கும். அதை நீங்க நர்சரி ஸ்டேஜ்லேயே கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல நம்ம இலைப்பேன் தாக்குதலை கண்ட்ரோல் பண்ணிடலாம். இல்ல நான் மெயின் ஃபீல்ட்ல கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மள இன்ஃபினிட்டின்னு ஒரு மருந்து இருக்கு. ஸோ அதுல அஞ்சு வகையான நுண்ணுயிர்கள் இருக்கு. அந்த இலைப்பேனுக்கு ஒரு நோயை உருவாக்கி சாவடிக்கும். ஸோ இதான் வந்து நம்ம ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருந்தோம். ஒரு ஏக்கர்னு எடுத்துக்கிட்டோம்னா இரநூத்தம்பது கிராம் அளவு கொண்ட ஒரு பேக்கெட் தேவைப்படும். ஃபர்ஸ்ட் டோஸ் வந்து ஒரு ஸ்ப்ரே வந்து கொடுத்துருங்க. ரெண்டாவது டோஸ் என்ன பண்ணுங்க, எருவோடையும் சரி இல்லை மணலோடையும் சரி ஒரு பத்து லிட்டர் தண்ணியில ரெண்டு நாள் கட்டாயம் ஊற வச்சுட்டு நல்லா வந்து பெசரி விட்டு விசிறி விட்டீங்கன்னா போதும். இதுல இருந்து ஒரு நிரந்தர தீர்வு உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ அனைத்து விவசாய பெருமக்களும் இதை பயன்படுத்தி நன்மை அடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு விவசாயத்துல தான் சந்தேகம் இருக்குன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த குழுவில் இணைஞ்சு உங்கள் சந்தேகத்தை தீர்த்துக் கொள்ளுமாறும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.